திருநங்கைகள் நம்மள மாதிரியே இருக்காங்க. They got the same physique, same knowledge, everything is the same, but we exclude them. ஏன் இவங்களை மட்டும் நம்ம இப்படி தள்ளி வைக்கிறோம்? ஏன் தள்ளி வைக்கிறோம்? ஏன்? Why should we not give opportunities? சரி, நம்ம வேலை, நம்ம தான் ஹெச்ஆரா இருக்குமே அப்படின்னு சொல்லி காலர் தூக்கி விட்டு போய் வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு கேட்டோம் எல்லா இடத்துலையும். Sometimes they can't give. Sometimes என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஓகே சார், ஆனால் எங்க கூட வேலை செய்யறவங்களுக்கு வந்து அவங்க வந்து தப்பா நினைச்சுக்குவாங்க, இவங்களை பத்தி அவங்க இது நினைக்கிறாங்க, இதுக்கு நினைக்கிறாங்க. அக்செப்டன்ஸே இல்லை, அக்செப்டன்ஸே இல்லை. அப்ப நம்ம சொன்னோம், வேலை வாங்கி கொடுக்குறது அவங்களே வாங்கிக்குவாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ் கிரியேட் பண்ணலாம். நீ வேற யாரு மாதிரி பார்க்க வேண்டாம், அவங்களை பரிதாபப்பட வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், மனுஷனா பாருங்க. உனக்கு வாழ்க்கையில லட்சியம் இருக்கா அப்படின்னு நாங்க கேட்டிருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? Ritika said, I want to be a police officer. Prasanna said, I wanted to be a teacher. எல்லாம் 8th standard மேல ஒரு மாற்றம் பிசிக்கலா ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் எங்களை தள்ளி விட்டாங்க, வீட்டை விட்டு தள்ளி விட்டாங்க, நாங்க தனியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி. My dear friends, we should learn how to include.